சில சமயம் ஒரு சாதாரண நாள் மாதிரி தெரியறதுக்குள்ள எவ்ளோ பெரிய அசாதாரணமான கதைகள் ஒளிஞ்சிருக்கு தெரியுமா? இன்னைக்கு நாம அப்படிப்பட்ட ஒரு தேதியை பத்தி தான் பார்க்க போறோம்.
யோசிச்சு பாருங்களேன், ஒரு போர் அகதி, யாருமே கண்டுக்காத ஒரு ஜீனியஸ், அப்புறம் இங்கிலாந்தை சேர்ந்த ஒரு பாதிரியார். இவங்க மூணு பேருக்கும் நடுவுல என்ன சம்பந்தம் இருக்க முடியும்? கேக்குறதுக்கு ஏதோ மர்ம கதை மாதிரி இருக்கலாம். ஆனா இதுக்கான பதில் வரலாற்றுல ஒரு குறிப்பிட்ட நாள்ல ஒளிஞ்சிருக்கு.
ஆமாங்க, அந்த ஒரு ஒற்றுமை பிப்ரவரி 1ஆம் தேதி. இந்த பேரெல்லாம் பார்த்தா ஏதோ ஒரு லிஸ்ட் மாதிரி தெரியலாம். ஆனா ஒவ்வொரு பேருக்கு பின்னாலையும் மனச உருக்குற, பிரமிக்க வைக்கிற மனித மன உறுதியோட சக்தி வாய்ந்த கதைகள் இருக்கு. வாங்க, அந்த கதைகளுக்குள்ள நாமளும் பயணிப்போம்.
முதல்ல நம்ம பார்க்க போறது, இந்த மாமனிதர்கள் வெறும் கணக்குல புள்ளிங்க மட்டும் இல்ல, அவங்க வாழ்ந்த காலத்துல வரலாறுலயே ரொம்ப மோசமான கொந்தளிப்பான காலகட்டத்துல வாழ்ந்து நம்ப முடியாத சவால்களையெல்லாம் தாண்டினவங்க.
யோசிச்சு பாருங்க, இந்த கணித மேதைகள் வாழ்ந்த காலகட்டம் இதுதான். போர், குழப்பம், நாளைக்கு என்ன நடக்குமோன்னு தெரியாத ஒரு பயம். இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல தான் இவங்க வாழ்ந்திருக்கிறாங்க.
அப்படிப்பட்ட சவால்களை அவங்க எப்படி ஜெயிச்சாங்கன்னு பாருங்க. உதாரணத்துக்கு Alfréd Rényi, ஒரு பாசிஸ்ட் தொழிலாளர் முகாம்ல இருந்து தப்பிச்சு வந்தவர்.
அப்புறம் Ernest Corominas, ஸ்பெயின்ல நடந்த உள்நாட்டு போர்னால தன்னோட சொந்த நாட்டையே விட்டுட்டு ஓட வேண்டிய நிலைமை.
அதே மாதிரி ஹெர்மன் கோப்பர் நாஜி ஆட்சியோட கொடுமையால வேலையையும் நாட்டையும் விட்டுட்டு போக கட்டாயப்படுத்தப்பட்டார். இவங்க எல்லாருமே முதல்ல உயிர் பிழைக்கிறதுக்கே போராடி இருக்காங்க. ஆனா ரென்னியோட கதை தப்பிச்சதோட முடியல. அதுக்கப்புறம் நடந்ததை கேட்டா இன்னும் ஆச்சரியப்படுவீங்க. தன்னோட உயிரையே பணயம் வச்சு ஒரு சோல்ஜர் மாதிரி யூனிஃபார்ம் போட்டுக்கிட்டு நாஜிக்களோட கண்ட்ரோல்ல இருந்த இடத்துக்கே திரும்ப போய் அவரோட அப்பா அம்மாவை காப்பாத்தி கூட்டிட்டு வந்திருக்கார். இது ஒரு கணக்கு மேதைங்கிறத தாண்டி அவரோட மனதைரியம் எவ்ளோ பெருசுன்னு காட்டுது இல்லையா?
உயிர் பிழைக்கிறது ஒரு விதமான போராட்டம்னா, அறிவு உலகத்துல தனக்கான அங்கீகாரத்தை வாங்குறது இன்னொரு பெரிய போராட்டம். சரி, இப்போ அப்படி அங்கீகாரம் கிடைக்காம போன சில ஜீனியஸ்களை பத்தி பார்க்கலாம்.
Ernst Stueckelberg எடுத்துக்கோங்களேன். குவாண்டம் பிசிக்ஸ்ல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு துறைக்கு இவரோட வேலை தான் அடித்தளமே போட்டது.
ஆனா என்ன ஆச்சு தெரியுமா? அவரோட ரிசர்ச் பேப்பர்ஸ யாருமே ஏத்துக்கல, ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. அந்த நேரத்துல அவரோட திறமைக்கு எந்த ஒரு அங்கீகாரமும் கிடைக்கல, முழுசா புறக்கணிக்கப்பட்ட.
பல வருஷத்துக்கு அப்புறம் நோபல் பரிசு வாங்கின ரிச்சர்ட் ஃபெயின்மேன் ஸ்டூகல்பர்க்க பத்தி என்ன சொன்னார் தெரியுமா? அவர் வேலைய செஞ்சுட்டு சூரியன் மறையறத பார்த்துக்கிட்டு தனியா நடந்து போறார். ஆனா உண்மையில அவருக்கே சேர வேண்டிய எல்லா புகழோடையும் நான் இங்க நிக்கிறேன். இந்த வார்த்தைகள்ல எவ்வளவு வலி இருக்கு பாருங்க. ஸ்டூகல்பர்க்கோட திறமை எவ்வளவு காலமா மதிக்கப்படாம இருந்திருக்குன்னு இது காட்டுது.
இதே மாதிரி அங்கீகாரம் கிடைக்காம போன இன்னொரு மேதைதான் Jovan Karamata. அவர் கணக்கு உலகத்தோட மெயின் சென்டர்ல இருந்துலாம் வரல, பெல்கிரேட்ல இருந்து வந்த ஒரு ஜீனியஸ்.
இங்க இருக்கிற இந்த 2ங்கிற நம்பருக்கு ஒரு பெரிய கதை இருக்கு. கரமாட்டா அவரோட காலத்துல இருந்த ரொம்ப முக்கியமான ஒரு தேற்றத்தை வெறும் ரெண்டே ரெண்டு பக்கத்துல நிரூபிச்சிட்டாரு. அப்போ இருந்த GH Hardy மாதிரி பெரிய மேதைகள் கூட முதல்ல இதை பார்த்துட்டு நம்பவே இல்ல. உண்மையான திறமைக்கு பக்கங்களோட எண்ணிக்கை முக்கியம் இல்லைன்னு இது எவ்வளவு அழகா சொல்லுது பாருங்க. சரி, இப்போ நம்மளோட கடைசி பகுதிக்கு வந்தாச்சு. இங்க நாம பார்க்க போறது சில கணித மேதைகள் எப்படி தங்களோட வேலைய சமூக சேவையோடவும் மனிதாபிமானத்துக்காகவும் இணைச்சு பார்த்தாங்கன்னு தான்.
ஆலன் விட்வர்த், ஜேசி பர்கில் இவங்க ரெண்டு பேரையும் பாருங்களேன். கணக்குல பெரிய ஆளுங்களா இருந்தது மட்டும் இல்லாம பொது சேவையிலையும் ரொம்ப ஆழமா தங்களை ஈடுபடுத்திக்கிட்டாங்க.
அவங்களோட பங்களிப்பு வெறும் ஆராய்ச்சியோட நிக்கல. விட்வர்த் லண்டன்ல கஷ்டப்படுறவங்களுக்கு சேவை செய்யறதுக்காக ஒரு மிஷினையே ஆரம்பிச்சார். பர்கில்னும் அவரோட மனைவியும் செஞ்சது இன்னும் பெரிய விஷயம். நாசி ஜெர்மனிலிருந்து தப்பிச்சு வந்த நூத்துக்கணக்கான அகதி குழந்தைங்களுக்கு உதவி செஞ்சாங்க. அதுல சில குழந்தைங்களை தங்களோட சொந்த வீட்டிலேயே வச்சு வளர்த்தாங்க.
இப்ப இந்த எல்லா கதைகளையும் ஒன்னா சேர்த்து பார்க்கும்போது ஒரு விஷயம் ரொம்ப தெளிவா புரியுது. இவங்களுக்கெல்லாம் கணக்குங்கிறது வெறும் எண்களோ சமன்பாடுகளோ மட்டும் இல்ல.
ஆல்ஃபிரட் ரெனியோவோட இந்த வார்த்தைகள் அது ரொம்ப அழகா சொல்லுது. நான் சோகமா இருக்கும்போது சந்தோஷமாகறதுக்காக கணக்கு போடுவேன். நான் சந்தோஷமா இருக்கும்போது அந்த சந்தோஷத்திலே இருக்கிறதுக்காக கணக்கு போடுவேன். இதுதாங்க அவங்க வாழ்க்கையோட சாராம்சம். கணக்கு அவங்களுக்கு ஒரு வேலை மட்டும் இல்ல, அது ஒரு ஆறுதல், ஒரு சந்தோஷம், ஏன் ஒரு உயிர் மூச்சேன்னு கூட சொல்லலாம்.
பிப்ரவரி 1-ம் தேதி நாம இப்ப பார்த்த கதைகளை மட்டும் வந்துட்டு இல்ல. குவாண்டம் மெக்கானிக்ஸோட தந்தை வெர்னர் ஹைசன்பர்க், கம்ப்யூட்டர் உலகத்தோட முன்னோடி ஐடா ரோட்ஸ், இவங்களோட வாழ்க்கையையும் இந்த ஒரு நாள் ஞாபகப்படுத்துது. இதுலேருந்து என்ன தெரியுது? எந்த ஒரு நாளுமே சாதாரண நாள் கிடையாது. ஒவ்வொரு நாளுக்குள்ளேயும் கணக்கிலடங்காத மனித சாதனைகளும் வரலாறும் புதைஞ்சு கிடக்கு.
அதனால இனிமே உங்க கேலண்டரை பார்க்கும்போது சும்மா தேதியை மட்டும் பார்க்காதீங்க. அதுக்கு பின்னாடி ஒளிஞ்சிருக்கிற மனித கதைகளை தேடி பாருங்க. என்ன சொல்றீங்க? இன்னைக்கு தேதியில யாருடைய கதை மறைஞ்சிருக்கலாம்? யோசிச்சு பாருங்க.